ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம ராசாங்கம் இந்த கல்யாணம் நடந்தால் தான் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. அதனால வேறு வழியே இல்லாமல் அமைதியாக இருக்காரு சேது. இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாமல் தான் அங்கே வேறு வழியே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் உண்மையை சொன்னதுனால மாற்றி மாற்றி இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம தமிழ் பூஜையில் ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. எல்லாருமே இந்த கல்யாணத்தை நடக்க சதி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க. ஆறுமுகமுக்கு தெரிஞ்ச உண்மை ராசாங்கத்துக்கு தெரிஞ்சால் இந்த கல்யாணம் நின்றுடும் அப்படிங்கிறது சாவித்திரிக்குமே தெரியும். இப்போது நம்ம செல்லப்பாண்டி பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு கருப்பு அப்படின்ட்டு எல்லாருமே அங்கே வராங்க. வரும்போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும் போதே நம்ம சாவித்திரிக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக இவன் உண்மையை சொல்ல தான் வந்திருக்கான், கூட கருப்பு செல்லப்பாண்டியெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சிருச்சு, எது எப்படியோ ஃபஸ்ட்டு தாலி கட்டிடட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி, அண்ணே நீங்கள் இங்கே பாருங்கண்ணே தாலி கட்டட்டும், அவன் கிடைக்கிறான் வெறும் பையன் அப்படின்ற மாதிரி, நான் வெறும் பையனாக தான் உனக்கு தெரியுமேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுமுகம் ஐயா இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் அதுக்கு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம சாவித்திரி இருந்துட்டு அண்ணே என்ன வேணா இருக்கட்டும், இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும் என்ன காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறாங்க, என்ன தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கு கொடுங்க, என் பொண்ணை தண்டிச்சிடாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த விஷயத்தில் அவள் போய் சொல்லி, நான் ஜெயிலில் இருக்கும்போது கூட உண்மையை சொல்லாதவ கண்டிப்பாக இந்த கல்யாண விஷயத்துலையும் என் மகன் தப்பு பண்ணான்னு அவள் போய் சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இதை தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அவசியம் இல்லைங்கய்யா, உண்மை என்னன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கையில் ரிப்போர்ட்டோட அந்த லேப் டெக்னீஷியன் வராரு. ஆக்சுவலாக வந்து இங்கே இவ்வளோ பெரிய விஷயத்துக்காக இவங்க பொய் சொல்ல சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை இல்லை, அதனால தான் தெரிஞ்ச உடனே நான் உண்மையை சொல்லிடலான்னு வந்துட்டேங்கய்யா அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.